காட்டுல வந்து ஒரே சிங்கம் தான் ராஜாவா இருக்க முடியும். உலகத்துல ஒரே மோடிஜி தான் சிங்கமா இருக்க முடியும். எங்களெல்லாம் சோசியல் மீடியால நீங்க என்ன கழுவி ஊத்தினாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல போட்டு போயிடும். ஏன்னா நல்ல தாய் தந்தையர், நல்ல குரு ஆசான் இவர்களெல்லாம் கிடைக்கப்பட்டவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து தரம் தாழ்த்தி எழுத மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியில ஒரு காலத்துல எல்லாம் நாங்க கூட பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறோம் அப்படின்னு சைலண்டா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் தலைவர் அண்ணாமலைஜி வந்த பிறகு, சார் நான் பாரதிய ஜனதா சார், என் குடும்பமே பாரதிய ஜனதா சார், தெரியாதா சார் உங்களுக்கு? இதெல்லாம் காதுல எவ்வளவு நாள் ஆச்சு இப்பெல்லாம் கேட்டு. எங்களுக்கு கும்பராசியில சனி இப்ப பேஞ்சிருச்சு, எங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே பேஞ்சிருச்சு. தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் என்ன தொடர்பு என்பதை மோடிஜி தான் கொண்டு வந்தார். காசியை பார்த்தே தீரணும்னு வாழ்க்கையில எவ்வளவு பேர் இருந்தவங்க எல்லாம் காசியை விவிஐபியா போய் பார்த்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்திய அளவில் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்ற கதை தான். தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்திருக்காங்கன்னு ஒரு லிஸ்டோட தான் வந்திருக்காரு எங்க தலைவர். தமிழ்நாட்டில் கேட்டதும் சரி கேட்காததும் சரி, தமிழ்நாட்டு மீது எங்களுடைய மோடிஜி வச்சிருக்கிற அக்கறை ஒரே ஒரு செங்கோல் விஷயத்துல உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் என்ன தொடர்பு என்பதை மோடிஜி தான் கொண்டு வந்தார். காசியை பார்த்தே தீரணும்னு வாழ்க்கையில எவ்வளவு பேர் இருந்தவங்க எல்லாம் காசியை விவிஐபியா போய் பார்த்திருக்காங்க. நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் சும்மா கனவுலையாவது மோடிஜின்னு ஒரு பிம்பம் இல்லாம ஒரு எலெக்ஷனை நினைச்சு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் தூக்கம் போயிடும், டிப்ரெஷன் ஆயிடும் எல்லாம். ஏன்னா காட்டுல வந்து ஒரே சிங்கம் தான் ராஜாவா இருக்க முடியும். உலகத்துல ஒரே மோடிஜி தான் சிங்கமா இருக்க முடியும். யார் எதை பேசினாலும் கர்மமே கண்ணாயிரம் போல் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய மோடிஜி தான். அதனால்தான் அவருடைய தொண்டர்கள் நாங்கெல்லாம், எங்களெல்லாம் சோசியல் மீடியாவில் நீங்கள் என்ன கழுவி ஊற்றினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டு போயிடும். ஏன்னா நல்ல தாய் தந்தையர், நல்ல குரு, ஆசான், இவர்களெல்லாம் கிடைக்கப்பட்டவர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து தரந்தாழ்ந்து எழுத மாட்டார்கள். இந்த தரந்தாழ்ந்து எழுதுறவங்களை பற்றி நம்மளாம் வருத்தமே படக்கூடாது. ஏன்னா வீட்டில் போய் கேட்டால் தான் அவங்கள பற்றி தெரியும். வீட்டில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அதுவா அது எங்கேயாவது இருக்கும் பாரு, அங்கே பார்த்துன்னு செல்லை நோண்டிக்கினே இருக்கும் பாருன்னுவாங்க. இது போல் ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. தலைவர் அண்ணாமலைஜி வந்த பிறகு இவங்களுக்கெல்லாம் எல்லா லெவல்லையும் அவர் நின்று எதிர்கொண்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இவங்க பாணியிலே பேசுறதுனால என்ன செய்யறதுனே தெரியாம இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில ஒரு காலத்துலலாம் நாங்க கூட பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறோம் அப்படின்னு சைலண்டா சொல்லுவாங்க. இப்பெல்லாம் தலைவர் அண்ணாமலைஜி வந்த பிறகு, சார் நான் பாரதிய ஜனதா சார், என் குடும்பமே பாரதிய ஜனதா சார், தெரியாதா சார் உங்களுக்கு? இதெல்லாம் காதுல எவ்வளோ நாள் ஆச்சு இப்பெல்லாம் கேட்டு. எங்களுக்கு கும்பராசியில சனி இப்போ பேஞ்சிருச்சு, எங்களுக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே பேஞ்சிருச்சு. என்னன்னா ஒரு தலைவர், இப்போ நாங்கெல்லாம் இவ்வளோ நிம்மதியாக இருக்கிறோன்னா எங்ககிட்ட கொடுத்த பொறுப்பில் நாங்கள் நன்னா நன்றாக பண்ணக்கூடிய சமயத்தில் ஏதாவது தவறுன்னா நைட்டில் ஃபோன் வரும், இது பண்ணது சரியில்லைன்னு, அடுத்த முறை இப்படி பண்ணாதீங்க. இது தலைவர் எப்பயுமே அவரை முன்னிலைப்படுத்தவே மாட்டார். நாங்கள் தான் முன்னிலைப்படுத்தின்னு இருக்கிறோம். இன்னைக்கு கூட சொல்லிட்டார் எங்களுக்கு, கும்பகோணத்திலிருந்து நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் வரார், அவரை நல்லா ரிசீவ் பண்ணிக்கோங்க, அவரை நல்லபடியாக அவரை பண்ணி கூட்டம்லாம் கரெக்டாக சேர்த்து அவர் ஸ்பீச்சுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மீடியா கவரேஜ் எல்லாம் நல்லா இருக்கணும்னால தான் நான் மீடியா அண்ணனை கையோட கூட்டின்னு வந்துட்டேன். பொறுமையாக நான் பேசிக்கினே இருப்பேன் மூணு மணி நேரம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் கேட்க வந்திருக்கிறதெல்லாம் கோபாலகிருஷ்ணன்ஜி அகர்வால்ஜியுடைய பேச்சை பொறுமையாக நின்று கேட்டுக்குங்க. தமிழ்நாட்டுக்கு இவ்வளோதான் நடந்திருக்கிறதான்னு அவர் சொன்னாதான் நீங்கள் நம்புவீங்க.
அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் அடுத்ததாக கோபால்ஜியுடன் சாரோட ப்ரெஸ் மீட் இருக்கு. பொறுமையாக நீங்கள் ஒத்துழைத்து இந்த கூட்டத்தை செம்மையாக நடத்த வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் உண்மையான இன்டலெக்சுவலுக்கும் உங்களுடைய திங்கிங் தான் இந்த திங்கர் செல்லை வளர வைக்க முடியும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளுடன் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஒரு ஒரு திங்கர் செல்லுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு, வாழ்க மோடிஜியின் புகழ் உலகம் முழுவதும், வளர்க அண்ணாமலையுடைய தொண்டு தமிழ்நாடு முழுவதும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வணக்கத்துடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில் ரங்கநாயகுலு எப்பொழுதும் சிரித்து கொண்டே காவி வேஷ்டி காவி சட்டை விடாத இருக்கக்கூடிய எங்க ரங்கநாயகுலு அண்ணனுக்கு ஒரு வணக்கம். அடுத்ததாக இந்த சென்னை டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி மேடத்தினுடைய ஆக்டிவேஷன் தான் இவ்வளோ அளவுக்கு இந்த ஏற்பாடுகள். அவருக்கும் அவருடைய டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Doctor S Mahalakshmi, doctor S Preethi Sai, Guna என்ற குலசேகரன், எங்களுடைய திங்கர் செல்லுடைய பேக் போனாக இருக்கக்கூடிய குணா என்பவருக்கும், அடுத்ததாக விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும், அடுத்ததாக ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் இருக்கக்கூடிய கண்மணி அம்மா வைஸ் பிரசிடென்ட் அவர்களுக்கும், சுரேஷ்ஜி அவர்களுக்கும், ரவிக்குமார்ஜி அவர்களுக்கும், யாராவது பேரை விட்டுருந்தா மனசுக்குள்ளே திட்டிக்கங்க.